வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி நடத்திய இரு தேர்வுகளின் ரிசல்ட்டுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடுவோம். ஸோ சென்னை டிஎன்பிஎஸ்சி நடத்திய இரண்டு தேர்வுகள் ரிசல்ட் நேற்று வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு பொதுத்துறை சுற்றுலா அலுவலர் பதவி காலியாக உள்ள மூணு காலி பணியிடங்களுக்காய் தேர்வை கடந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வந்து நடத்திருக்காங்க. ஸோ இதில் தேர்வாணையம் தேர்வில் பெற்ற மதிப்பெண் பெற்ற அடிப்படையில் நேர்முக ஒன்பது பேர் வந்து தற்காலிகமாக அனுமதி பெற்றிருக்காங்க. ஸோ இதே போல் தமிழ்நாடு இந்து சமய அறநிலை ஆட்சித்துறையில் உள்ள ஆணையர் குரூப் ஒன் பி பதவி காலியாக உள்ள இருபத்தோரு பணியிடங்களுக்கு கடந்த ரெண்டு பன்னெண்டு ஏழு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இதில் நேர்முக தேர்வுக்கு தற்காலிக இரநூத்தி பத்தொம்போது பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். தற்காலிக அனுமதிக்கப்பட்டவர்களின் பதிவெண் கொண்டிருக்கும் பட்டியல் தேர்வாணையம் வலைதளம் W W dot T N P S C G O V dot என்ற இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இத்தகைய தகவல் டிஎன்பிஎஸ்சி தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் ஜான் லூயிஸ் வந்து தெரிவித்திருக்காரு. So T N P S C group two hall ticket, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய தேர்வு தேதி மற்றும் தாள் முறை T N P S C G O V in dot com அப்படின்றதில் இணையதளத்தில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஹால் டிக்கெட்டை தேர்வு தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன் வெளியிடும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்று திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் ஹால் டிக்கெட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முதல் வாரத்திலே வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்லேயே வா நுழைவாயில் உள்ள சரியாக சான்றிதழ் பயன்படுத்தி ஹால் டிக்கெட் வந்து பதிவிறக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளம் வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான நுழைவுச்சீட்டை வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. H T T P S T N P S C G O V in இல் இருந்து ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம், அல்லது இந்த பக்கத்தில் பகிரப்படி நேரடியாக இணைப்பு உள்ளது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது நாம் நீங்கள் போய் நெட் சென்டரில் கூட எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து விஷயம் கிடையாது. T N P S C group two hall ticket ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்பட்டு விண்ணப்பங்கள் தகுதியான அனைத்து விண்ணப்பதாரருக்கும் தேர்வின் தோற்றுவதற்கான ஹால் டிக்கெட் வந்து வழங்கப்படும். So T N group two hall ticket September ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் வந்து வெளியிடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எதிர்பார்க்கப்படுகிறது, ஏன் அதுக்கு முன்னாடி வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பதிவு எண் மற்றும் கடவுச்சொல் போன்ற சரியான சான்றிதழ் உள்ளிட்டு மூலம் குரூப் டூ குரூப் டூ ஏக்கான ஹால் டிக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா அணுகலாம். குறி குறிப்பு குறிப்பு நோக்கங்களில் கீழே பகிரப்படும் தேர்வின் விரிவான கண்ணோட்டம் இங்கே உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆள் சேர்ப்பு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தான் வந்து கூட்டு நடத்துகிறாங்க. So T N P S C group two group two A and காலி இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான கால் டோட்டல் வேக்கன்சியோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு. ஹால் டிக்கெட்டு செப்டம்பர் மாதம் வந்து சொல்லியிருக்காங்க. நிலை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வெளியிடப்படும். ஸோ செப்டம்பர் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி வந்து உங்களோட எக்ஸாமு. ஸோ எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இது எப்படி எடுக்கணும் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட், அதான் அதுக்கு அவங்க அவங்க அந்த வெப்சைட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி கண்டிப்பாக எடுத்திருப்பீங்க. ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ரெண்டாயிரத்தி அது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ ஏக்கான பணியிடங்கள் இருப்பதற்கு விண்ணப்பம் வரவேற்கும் தேர்வு தேதி நெருங்குவதால் விண்ணப்பங்களை வரவேற்கும் தேர்வு தேதி நெருங்குவதால் விண்ணப்பதாரர்கள் தங்களின் தயாரிப்பை விரிவுபடுத்தி ஹால் டிக்கெட் குறித்தான சமீப புது புதுப்பிக்கிறவர்களுக்கு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நெட்டில் நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா எப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான விண்ணப்பம் விட போகிறாங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் அதாவது T N P S C group group two hall ticket ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிவிறக்கம் இணைப்பு விண்ணப்பதாரர்கள் T N P S C group two hall ticket பதிவிறக்கம் இணைப்பு ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரருக்கு தபால் மூலம் அனு அனுமதி அட்டை அனுப்பப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு கூடத்தில் கட்டாயம் தேவைப்படும் ஹால் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் பிரிண்ட் அவுட் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விண்ணப்பதாரர்களும் பதிவிறக்கம் செய்து எடுத்து வர வேண்டும். ஸோ நார்மலான ஒரு கண்டிஷன் தாங்க, நீங்கள் வழக்கம் போல் இருக்கிற கண்டிஷன் தான், எக்ஸ்ட்ரா புது கண்டிஷன்லாம் எதுவும் போடல. ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஹால் டிக்கெட்டை செப்டம்பர் இருபத்தி நாலு முதல்ல சேம் அதே தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து சில விதிமுறைகளும் வந்து கொடுத்துருக்காங்க. எழுத்து தேர்வில் கலந்து கொள்ளும் தே தேர்வு கூட்டத்தில் ஹால் டிக்கெட் மற்றும் புகைப்பட அடையாளம் சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கட்டாயம் வர வேண்டும். ஹால் டிக்கெட் வெளியீட்டு தேதியை புதுப்பித்து நிலை இருக்க விண்ணப்பதாரர்கள் இந்த பக்கத்தை அல்லது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தவறாமல் பார்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் T N P S C group two group two ரெண்டாயிரம் தேர்வு ஹால் டிக்கெட் அதிகாரப்பூர்வ போர்ட்டலில் இருந்து மட்டுமே, அதாவது போர்ட்டலில் இருந்து மட்டுமே ஆன்லைன் பதிவிறக்கம் செய்யலாம். அதாவது நீ அந்த வெப்சைட்களை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஏதேனும் குழப்பம் அல்லது முரண்பாடுகளை தவிர்க்க ஹால் டிக்கெட் பின்வரும் விவரங்கள் அவர்களின் சரியான வேண்டுகோள். ஹால் டிக்கெட் ஏதேனும் பிழை இருந்தால் அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீண்டும் வந்து சரி செஞ்சுக்கலாம். உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறோம். ஸோ நீங்கள் வந்து தயாராக இருங்க. ஹால் டிக்கெட் வர்றதுக்கான செப்டம்பர் மாதம் விட்ருக்காங்க. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான விண்ணப்பம் வந்து சொல்லியிருக்காங்க, விண்ணப்ப விண்ணப்பத்துக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.